எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பௌர்ணமி, கிரிவலம் செய்ய உகந்த நாள். இன்றைய நட்சத்திரத்தின் அடிப்படையில் திருவாதிரை, ஆருத்ரா தரிசனம் இன்று. அதுபோல உலக பிரசித்தி பெற்ற முதல் உலகின் சிவாலயம் உத்தரகோஷ மங்கையில் மரகத நடராஜர் தரிசனம் பின்வருமாறு விளக்கமாக காண்போம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி பௌர்ணமி, மாலைக்கு பிறகு பிரதமை திதி. இன்றைய யோகம் பத்து மணி பதினெட்டு நிமிடம் வரை பிராமயம், பின்பு ஐந்திரிய நாம யோகம். இன்றைய கரணம் நான்கு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பவம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம், விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சந்திரன் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் சூரியன் செவ்வாய் நான்கு கிரக சேர்க்கை இன்று. கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. அன்பு நேயர் பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் சொல்கின்ற கருத்துக்களை உள்வாங்கி அதை செய்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிற உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது துன்பக்கடலில் மூழ்கி கொண்டிருக்கிறவர்களை ஒரு கரம் பிடித்து மேல் இழுப்பதைப் போல எங்கள் வார்த்தைகள் உங்களுக்கு அமைவதாக நீங்கள் சொல்வது என்னை மிகவும் ஆச்சரியப்பட வைக்கிறது. இந்த உலகத்தில் யாரும் தர முடியாத ஒரு விஷயம் நம்பிக்கை. அதை இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களையெல்லாம் நேரடியாக சந்தித்து சொல்வதைப் போலவே நான் உணர்கிறேன். இதில் மாற்றம் அடைகின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளும் இறைவனின் நேரடி பார்வை பெற்றவர்களாகவே நான் நினைக்கிறேன். உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் என்ன செய்யலாம், ஒரு நாளுக்கான சின்ன சின்ன ஒரு ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த ஆருத்ரா தரிசனம் நம் ஊரில் இருக்கின்ற சிவாலயத்திற்கு சென்று அந்த நடராஜன் திருமேனியை அபிஷேக காட்சி ஆருத்ரா தரிசனத்தை கண்ணுறும் பொழுது, நட்சத்திரத்திலே மிகப்பெரிய நட்சத்திரம் திருவாதிரை, அது சிவனின் நட்சத்திரம். சிவதாண்டவமே அதுல பார்க்கலாம் அந்த நட்சத்திரத்தை. அது போல நீங்கள் இந்த தரிசனத்தை கண்ணுறும் பொழுது உங்கள் வாழ்வில் துன்பங்கள் கணக்கு கொஞ்சம் குறையும். உங்களுக்கு லிஸ்ட் போட்டு அமைச்சிருப்பாங்க. அந்த லிஸ்ட் குறைவதற்கான ஒரு வழிதான் இறை தேடல்கள். புரியுதுங்களா? கோவில்களே இல்லைன்னா நிறைய பேர் இருக்கவே முடியாது. அதுக்கான தீர்வு தரும் இடம் தான் ஆலயங்கள். அந்த ஆலயத்தை நோக்கி பயணம் பண்ணணும். மீண்டும் இந்த உத்தரகோசமங்கையை பத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த மரகத நடராஜர் இருக்கு பார்த்தீங்களா, அடியேனுக்கும் நம்முடைய ராஜநிலை டிவியில அந்த சமயத்தில் பணிபுரிந்தவர்களுக்கும் அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்க பெற்றது. அவருடனே நாங்கள் ஒரு நாள் முழுக்க இருந்தோம் என்பதை தான் நாங்க மகிழ்ச்சியா நினைச்சுக்கிறோம். அந்த நாளை இன்னைக்கு நிறைவு கூறும்படி இருக்கு பாருங்க. இன்னும் அந்த திருமேனி எங்கள் உள்ளத்திலும் எங்கள் கண்களையும் விட்டு இன்னும் அகலவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்த இந்த டிவி குழுமத்திற்கு தலைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். அதுபோல வாய்ப்பு இருக்கிறவர்கள் உத்தரகோஷமங்கை சென்று வருவது மிகச்சிறப்பு. ஆஹ் ஒரு மனதிற்கு அமைதி எப்பொழுதுமே ராமேஸ்வரம், அதுக்கு முன்னாடி உத்தரகோஷமங்கை, இது ரெண்டு ரெண்டு வழிபாடு பண்றதை விடவும் உத்தரகோஷமங்கையே ஒரு சிறப்பு நினைச்சுக்கலாம். எல்லா நாளும் நடராஜர் திருமேனி தைலக்காப்பு இட்டு இருக்கும். இந்த நாளில் அதை நீக்கி பார்க்கலாம், புரியுதுங்களா? அப்போ வந்து அந்த திருமேனியிலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்க பெறும். வாய்ப்பு இருக்கிறவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லாதவர்கள் உங்கள் ஊரில் இருக்கின்ற சிவனாலய சிவாலயத்துக்கு போங்க, அந்த நடராஜர் திருமேனியை பாருங்கள், அந்த குஞ்சித பாதத்தை வணங்குங்கள். எல்லாம் ஆடலரசனுடைய வழி பின்பற்றி நடப்போம். உலகத்தில் எத்தனையோ செயல்பாடுகள் இருக்கிறது. உண்மை தத்துவம் இறைவன் கண்முன்னே நிற்கிறான். எங்கெங்கயோ நடராஜ திருமணி வச்சிருக்காங்க, நாசால வச்சிருக்காங்க, அங்க வச்சிருக்காங்க. அறிவியல் பூர்வமாக உணர்த்தப்பட்ட ஒரே கடவுள் சிவபெருமான், அதுவும் நடராஜர். அதனாலே அவரை தரிசிப்போம். இன்றைய நாளை எல்லாரும் எல்லா வளமும் பெற இதன் வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ராசி பலன்கள் போலாங்களா?
மேஷ ராசி நேயர்கள் பெரும்பாலும் தங்களுடைய குணாதிசயங்களை விட்டு கொடுக்காமலே இருப்பதில் தான் தற்பெருமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில் சற்று நேற்றைய தினத்தை விட இந்த நாள்ல எதிர்பார்ப்புகள் குறைத்துக் கொள்வது சற்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். மன சாந்தம், அமைதி கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். ரிஷப ராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பதை விடவும் எதிர்பார்ப்பதை நமக்கு அடைய வேண்டிய தகுதியை வளர்த்துக் கொள்வதில் பெரும்பாடுபடுகிறவர்கள் ரிஷபம். ஏன்னா அவங்க எப்பவுமே ஒரு ஒரு விஷயம் கிடைச்சுன்னா அடுத்த விஷயத்தை நோக்கி பயணப்படுவாங்க. இன்னைக்கு சந்திரன் இரண்டாம் இடத்தில் பயணம், அதுவும் முயற்சி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில். உங்களுடைய முயற்சிகள் இன்னைக்கு வெற்றி பெறும். எதிர்ப்புகளை மீறி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உள்ளது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, குரு சந்திரன் இணைவு வரவுக்கான வழி. ஏழுக்குடைய பொருளோன் ராசியில் இருப்பதும் தனஸ்தானாதிபதி ராசிக்குள் இருப்பதும் மிகப்பெரிய ஒரு வரவை குறிக்கின்ற செயல். பயணங்கள் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் ஒரு இன்பமான நாள் இல்லை. கடுமையான வேலை சுமை உங்களை வாட்டி வதைக்கும். அதுபோல மன குறைபாடு வந்து நீங்கும். மாலையில் சற்று சீராகும், கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு உற்சாகமான நாள். மனமகிழ்ச்சிகள் உண்டு, பயணங்கள் உண்டு. இறை வழிபாட்டின் மூலமாக ஒரு சுற்றுலா சென்று வரக்கூடிய அளவுக்கு மன மகிழ்ச்சிகள் உண்டு. சகோதர வழியில் ஏற்பட்ட பிணக்குகள் தீரும், கவலைகள் மறையும். நீண்ட நாள் கோரிக்கை இன்று உங்களுக்கு நிறைவேறும். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டில் இந்த நாள் யோகோபித்த வரவுகள் மிக்க ஒரு சிறப்பான நாள். எத்தனை எத்தனை துன்பங்கள் வந்த போதிலும் அதை வெற்றி கொள்வதில் உறுதுணையாக நிற்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் உற்சாகங்கள் கிடைக்கும். ஒரு மாரல் சப்போர்ட், நான் இருக்கிறேன் அப்படி என்ற ஒரு அசரீரி வார்த்தை உங்களை வாழ வைக்கும். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டில் எத்தனை பணிகள் செய்திருந்தாலும் இவர்களுக்கு பிறருடைய உதவியின் மூலமாகத்தான் அத்தனையும் நடக்கும். இவங்களே எல்லாத்தையும் செஞ்சிடவே முடியாது. ஏனென்றால் தனக்கு எல்லாம் தெரியும் என்ற ஒரு கணிப்புடன் செயல்படக்கூடிய காரியங்களில் செயலிழந்து கிடக்கின்றது. அடுத்தவர் உதவியின் மூலமாக இன்று அந்த பணிகள் உங்களுக்கு செய்து தரப்படும். வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. ஆனால் கைப்பொருளை மறதியாக வைக்கின்ற அமைப்பு இருக்கிறது, கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டில் ஒரு நான்கு கிரக சேர்க்கை ஒரு மனச்சுமையை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாளாக இருக்கிறது. கவனமுடன் இருப்பதை, இந்த நாளை உற்சாகமான மனநிலையில் இருப்பதை போன்று காட்டிக்கொண்டாலே இந்த நாள் உங்களுக்கு சிறப்படையும். கவனத்துடன் பணிபுரிவது சிறப்பை தரும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. எல்லா விதமான பொருட்களும் உங்களை தேடி வருகின்ற ஒரு நல்ல ஒரு அமைப்பு இந்த நாளில் உண்டு. வாழ்த்துக்கள். கும்ப ராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் புதிய புதிய உறவினர்கள் சேர்க்கையும் உண்டு. புதிதாக மகிழ்ச்சி அடையக்கூடிய எல்லா விதமான சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையப்பெறும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்கனவே நிறைய ஒரு எச்சரிக்கையோட வாழ்வீங்க. மீண்டும் அது போல எல்லா வகையான பிரச்சனைகளுக்குள்ளும் போய் மாட்டிக்க கூடாது, புரியுதுங்களா? ஒரு போட்டிக்காக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. மனதார நீங்கள் செய்கின்ற அத்தனை விஷயங்களும் வெற்றி பெறும். வீம்புக்குன்னு செய்யற விஷயம் வெற்றி பெறாது, அதை புரிஞ்சு கொள்ளுங்கள். ராசி அதிபதி நாலாம் இடத்தில் இருப்பது ஒரு சிறப்பு. அதிலும் ஐந்து குடையவனோட சேர்க்கையில் இருக்கிறது சிறப்பு. இந்த அத்தனை சிறப்புகளும் உள்ள நாள் இன்று. மனதை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.